புத்தாண்டை வரவேற்கும் விதமாக சக்தி ஸ்தலங்களில் பிரசித்தி பெற்ற சமயபுரம் மாரியம்மன் கோவிலில் அதிகாலையில் இருந்து ஆயிரக்கணக்கானோர் நீண்ட வரிசையில் குடும்பத்துடன் வருகை தந்து சுவாமி தரிசனம் செய்து வருகின்றனர். 2025ஆம் ஆண்டு புத்தாண்டை வரவேற்கும் விதமாக தமிழகம் முழுவதும் நேற்று இரவு ஆடிப்பாடி மகிழ்ச்சியுடன் புத்தாண்டை உற்சாகமாக வரவேற்று மகிழ்ந்தனர். அந்த வகையில் இன்று அதிகாலை முதல் சக்தி ஸ்தலங்களில் பிரசித்தி பெற்றதும் முதன்மையானதுமான சமயபுரம் மாரியம்மன் கோவிலில் ஆயிரக்கணக்கான பக்தர்கள் வருகை தந்து 2 மணி நேரத்திற்கு மேலாக வரிசையில் நின்று சுவாமி தரிசனம் செய்து வருகின்றனர். புத்தாண்டு தினமான இன்று சமயபுரம் மாரியம்மன் சிறப்பு அலங்காரத்தில் பக்தர்களுக்கு அருள் பாலித்து வருகிறார். உலகத்தில் உள்ள அனைத்து ஜீவராசிகளும் இன்புற்று வாழ வேண்டும் என்றும் சமயபுரம் மாரியம்மனை தரிசித்தால் அனைத்து நன்மைகளும் கைகூடும் என கோவில் குருக்கள் தெரிவித்தார். கடந்த ஆண்டுகளில் இருந்த துன்பங்கள் நீங்கி பிறந்த இந்த புத்தாண்டு உலகத்தில் உள்ள அனைத்து ஜீவராசிகளும் மகிழ்ச்சியுடன் வாழ வேண்டும் என்பதற்காக சுவாமி தரிசனம் செய்து வருவதாக பக்தர்கள் தெரிவித்தனர். இந்த ஆண்டு தங்களுக்கு மகிழ்ச்சியுடனும் எவ்வித கஷ்டங்களும் இல்லாமல் இருக்க வேண்டும் என்பதற்காக அதிகாலையில் இருந்தே குடும்பத்துடன் வருகை தந்து பக்தர்கள் சுவாமி தரிசனம் செய்து வருகின்றனர்.
பதஜே ஹர ஹர மகாதேவா. ஆதிபராசக்தி கி ஜெய். சீதலே த்வம் ஜெகன்மாதா, சீதலே த்வம் ஜெகத்பிதா, சீதலே த்வம் ஜெகத்தாத்ரி, சீதலாஜை நமோ நமஹ. எல்லாம் வல்ல கருணையே வடிவமாகிய கண்கண்ட தெய்வம் அன்னை ஆதிபராசக்தி சமயபுரம் மகாமாரி அம்பிகையின் அருளோடும் ஆசியோடும் இந்த புத்தாண்டு தினமானது உலகில் வாழும் அனைத்து நல்ல உள்ளங்களுக்கும் இனிமையான நாளாக அமைய வேண்டும் என்று வேண்டி விரும்பி கேட்டுக்கொள்கிறேன். உலகில் வாழும் அனைத்து நல்ல உள்ளங்களுக்கும் இனிய ஆங்கில புத்தாண்டு நல்வாழ்த்துக்கள். அம்பாளுடைய ஆசீர்வாதத்தினால உலகத்தில் இருக்க எல்லாரும் சௌக்கியமாக இருக்கணும். இந்த புத்தாண்டு அப்படின்னா என்ன அப்படின்னா, பழையன கழிதல் புதியன புகுதல் அப்படிங்கிறது தான் புத்தாண்டு அப்படிங்கிறது. இந்த புத்தாண்டின் மூலமாக சென்ற வருடம் எல்லாம் என்னெல்லாம் எல்லாருக்கும் கஷ்ட நஷ்டங்கள் இருந்ததோ எல்லா விதமான கஷ்டங்களும் நீங்கணும். அம்பாளோட அனுகிரக ஆசீர்வாதத்தினால எல்லாருக்கும் இந்த புத்தாண்டு நாளானது, இந்த புத்தாண்டு வருடமானது 2025வது வருடமானது எல்லாருக்கும் ஒரு இனிய வருடமாக அமைய வேண்டும். துன்பம் விலகி இன்பம் எல்லாருக்கும் நல்லபடியாக அடையணும்னு அம்பாளை பிரார்த்தனை பண்ணிக்கிறேன். விவசாயிகளுக்கு முக்கியமாக இந்த அறுவடை காலமானது சுபிக்ஷமாக அமையணும், நல்ல மழை பொழியணும். இந்த வருடமும் உலகத்தில் எல்லா இடங்களிலும் நல்ல மழை பொழியணும் என்று அம்பாளை பிரார்த்தனை செய்து கொள்கிறேன். அடியனுடைய திருநாமம் திருமேனி நடராஜ சிவாச்சாரியார், சமயபுரம்.
என் பேர் பிரதீபா. இன்னைக்கு ஆங்கில புத்தாண்டு சாமி தரிசனம் பண்றதுக்காண்டி வந்திருக்கோம். 24லேருந்து 25 நடந்திருக்கு. ஆங்கில புத்தாண்டு நல்லா சிறப்பாக இருக்கணும்னு எல்லாம் சாமி தரிசனம் பண்ண வந்திருக்கோம். திருச்சியில ஃபேமஸான கோயில்னா திருச்சி சமயபுரம் கோயில் தான். எப்படி இருந்தாலும் ஆங்கில புத்தாண்டுல அம்மனை பார்க்காம யாரும் போக மாட்டாங்க. அதே மாதிரி தான் நாங்களும் வந்து சாமி தரிசனம் பண்ண வந்தோம். ஆனால் ரொம்ப கஷ்டமா இருந்துச்சு சாமி தரிசனம் பண்றதுக்கு. 4 to 5 மணி நேரம் நின்று நாங்கள் சாமி தரிசனம் வந்து பண்ணியிருக்கோம். ஆங்கில புத்தாண்டு இல்லாம தமிழ் புத்தாண்டு வரும். அந்த தமிழ் புத்தாண்டு நம்ம நல்லா எல்லாருமே நல்லா இருக்கணும்னு சாமி கிட்ட வேண்டிக்கலாம். நாங்க மட்டும் இல்ல, எல்லாருமே, அதாவது மனுஷங்க பறவை, மனுஷங்க மட்டும் இல்ல, பறவை விலங்குகள் எல்லாருமே நல்லா இருக்கணும்னு என்னோட கருத்து. எல்லாத்துக்கும் ஆங்கில புத்தாண்டு நல்வாழ்த்துக்கள். நன்றி.